அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் BRL computers, Krishnagiri மாவட்டம் pochampalli. அதாவது ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு ஆஃபர் கொடுக்கறதா வந்து சொல்லியிருந்தோம். அந்த விதத்துல பாத்தீங்கன்னா இப்போ ஒரு laptop வந்திருக்குது. இந்த laptop வந்து ஆஃபர்னே சொல்ல முடியாது, மிக குறைவான ஒரு பெஸ்ட் பிரைஸ்ன்னு சொல்லலாம். இது ஹெச்பியில ப்ரோ புக்ல வந்து G four forty G five அப்படின்ற மாடலு. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்டீன் இன்ச் மானிட்டரு. laptop வந்து எயித்து ஜென்ரேஷன் ப்ராசஸர், ஐ ஃபைவ்ல eighth generation processor, eight G B RAM, two fifty six S S D hard disk இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல வந்து விஜிஏ இருக்கு, LAN, V G A, H D M I plus U S B. இது வந்து சி டைப்பும் இதுல அட்டாச் ஆகி வந்திருக்குது. இந்த சி டைப் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல இருந்து ப்ரொஜெக்டர் வழியா, அதாவது இதுல இருந்து அவுட்புட் எடுத்து நம்ம ப்ரொஜெக்டர் வழியா போட்டு பெரிய டிஸ்பிளேவில் பார்க்கறதுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாடல் பாத்தீங்கன்னா ரொம்ப மிக குறைந்த விலையில வாங்கி கொடுத்துருக்குறோம். ஏன்னா நீண்ட நாட்களா நம்ம வந்து ஒரு பதினைந்து ஆண்டுகளா வந்து ஒரு நண்பரோட பழக்கம் இருக்கு. அந்த இடத்துல இருந்து பல்கா வாங்குறது. இந்த laptop எல்லாம் பாத்தீங்கன்னா சென்னை, பெங்களூரு, கோயம்புத்தூர் அந்த மாதிரி பகுதிகளில் இருந்து பல்கா வர்ற சிஸ்டம். அதாவது ஐடி கம்பெனில இருந்து ஒன் இயர் யூஸ் பண்ணது போக ஏஎம்சில இருந்து அப்படியே மொத்தமா வரும். அந்த மாதிரி laptop தான் இது. நீங்க ஆன்லைன்லயும் இந்த பிரைஸ் போட்டிருப்பாங்க. ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி ஆறாயிரம், இருபத்தி ஓராயிரம், இருபத்தஞ்சு, இருபத்தி ஒண்ணு அந்த மாதிரி வந்து இருபதாயிரத்துக்கு மேலதான் இதனுடைய ப்ரைஸஸ் எல்லாம் எல்லா நெட்லயும் காட்டுறான். எங்கேயாவது ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ரீபப்ளிஷ்னு எழுதியிருக்கும். இது வந்து புதிய laptop கிடையாது, ரீபப்ளிஷ் laptop தான். இந்த laptop வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நமது BRL computers Krishnagiri மாவட்டம் pochampalli யில மட்டும்தான் உங்களுக்கு மிக குறைந்த விலையை கிடைக்கும். ஏன்னா மேக்சிமம் எல்லா பொருளையும் வந்து இப்ப ஆன்லைன்ல தான் எல்லாமே விசிட் பண்றாங்க. அதை கூட ஒரு ஆயிரம் ரூபாய் குறைவா கொடுக்கலாம் அப்படின்னு தான் நாங்க இதை ஸ்டார்ட் பண்ணோம். ஆனா அதை கூட இன்னும் ரெண்டாயிரம் மூணாயிரமே குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய் நம்ம பர்ச்சேஸ் பண்ற அதே செக்ஷன்ல தான் இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. நம்ம அவ்வளோெல்லாம் கொடுக்கல. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவு, பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய். அது நமது BRL computers pochampalli யில மட்டும் தான் கிடைக்கும். பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய். நல்ல ஃப்ரெஷ்ஷான laptop, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் டேமேஜ் இல்லை. நீங்க பார்த்தாவே தெரியும் இவ்வளவு ஒரு ஃப்ரெஷ்ஷான laptop வந்து மிக குறைந்த விலையில கிடைக்குதுன்னா நமது BRL computers Krishnagiri மாவட்டம் pochampalli தான். இதெல்லாம் அஞ்சு laptop போ பத்து laptop போ தான் நீங்க வந்து ஆர்டர் போட்டு வாங்கணும். இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு laptop போ ரெண்டு laptop போ ஸ்டூடெண்ட்டுங்களுக்காக ஒரு சிலர் கேட்கறாங்க வில்லேஜ்ன்றதுனால, அதனால அவங்களுக்காகவே வந்து ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி அவர்கிட்ட வாங்கி கொடுத்துருக்குறோம். இதே மாதிரி எந்த மாதிரியான கம்ப்யூட்டர் அக்சசரிஸ் வேணும்னாலும் எல்லாம் பிராண்டடா கிடைக்கும் நம்ம இதுல.
நீங்க நமது BRL கம்ப்யூட்டர்ஸை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எங்களுடைய இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு அனுப்புங்க. ஆனா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு அனுப்புறீங்க, அதன் மூலமா நிறைய ஆர்டரும் வருது. இன்னும் அனுப்ப அனுப்ப நான் இந்த மாதிரி அஞ்சு laptop நாலு laptop எல்லாம் வாங்கி பர்ச்சேஸ் பண்ண போறதில்ல. அடுத்தது வந்து பத்து இருபது laptop பர்ச்சேஸ் பண்றதுக்காக ஒரு இதுல இருக்கிறோம். நீங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு laptop ல பிரச்சனைனா கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, அதன் வழியா நான் தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.